ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்கள்ல வந்திருக்க வேலை வாய்ப்பு செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்கலாங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் காலி பணியிடங்களுடைய அறிவிப்பை குறித்து ஒரு சில மா முக்கியமான தகவல்கள் நமக்கு வந்திருக்குங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் driver, conductor, A E J E, technical assistant இப்படி அனைத்து விதமான பணியிடங்களையுமே நிரப்பலாம் அப்படின்ட்டு ஒரு சில அறிவிப்புகள் வந்திருக்கு. தமிழகம் முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா driver, conductor, A E J E, technical assistant இப்படி பணியிடங்களை உடனடியா நிரப்புறதுக்கு உண்டான ஒரு புதிய அரசாணையை கொண்டு வந்துட்டாங்க. இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு போக்குவரத்து கழகங்கள்ல புதிய புதிய காலி பணியிடங்கள் அறிவிப்பு நாளுக்கு நாள் வந்துட்டே இருக்குங்க. சற்று முன் வந்து பாத்தீங்கன்னா அந்த டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டை இவ்வளவு பேர் எடுக்கலாம் அப்படின்ட்டு சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போக்குவரத்து கழகங்கள்ல புதிய காலி பணியிடங்கள் நிச்சயமாக தோற்றுவிக்கப்படும். சோ அப்படி பாக்குறப்ப எவ்வளவு காலி பணியிடங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் காலி பணியிடங்கள் டிரைவர், கண்டக்டர் இந்த மாதிரி பணியிடங்களே வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் முழுவதுமே ஏழாயிரம் பேர் வந்து பாத்தீங்கன்னா எடுக்கிறதா தகவல் வந்திருக்கு. அது மட்டுமே கிடையாது, டிரைவர் கம் கண்டக்டர் வந்து அது ஒரு எட்டாயிரம் பேர் எடுத்துக்கலாம். சோ அப்படியும் இப்போ வந்து தகவல் வந்திருக்கு. சோ இந்த டைம்ல நீங்க என்னென்ன விதிமு விதிமுறை விதிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருகாமையில இருக்கிற ஆர்டிஓ அலுவலகத்தை நீங்க அணுகி அதுல என்னென்ன விதிமுறைகள் இருக்கோ, சோ உங்களால டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை நீங்க உடனடியா பெற்றுக்கொள்ளணுங்க. ஸோ டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸ் இருந்தா மட்டும்தான் உங்களால போக்குவரத்து கழகத்துல ஜாயின் பண்ண முடியும் அப்படின்ற விதிமுறைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ அருகாமையில் இருக்கிற ஆர்டிஓ அலுவலகத்தை அணுகிய டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை நீங்க பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். இது ரொம்ப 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 உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குங்க. தற்சமயம் வந்து பாத்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்துல டிரைவர் கண்டக்டர் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அது மட்டுமே இல்லை, இந்த இரண்டு லைசன்ஸுமே வைத்து வைத்திருந்தால் மட்டும்தான் உங்களால எஸ்இடிசி அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துல உங்களால ஜாயின் பண்ண முடியும். ஸோ தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துல புதிய புதிய அப்டேட்டுகள் எல்லாமே தற்சமயம் வந்துட்டு இருக்கு. ஸோ இது குறித்து அடுத்தடுத்த தகவல்கள் நீங்க உடனே உடன் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனல்ல வர அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்குங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.